வணக்கம் மக்களே, நீங்கள் பார்க்குறது இம்ரான் சார் குக்கிங் சேனல். நான் உங்கள் இம்ரான். நல்லா எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம chicken65 தான் செய்ய போகிறோம். நல்லா ஒரு பல்கான chicken65. இது நேற்று நைட்டே மசாலாலாம் போட்டு வச்சாச்சு. இப்போ எடுத்து ஃப்ரை பண்ண போகிறோம். ஆயில் சூடாகிட்டு இருக்கு. ஆயில் நல்லா சூடானதும் சிக்கனை போட்டு ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ சிக்கன் போட ஆரம்பிச்சிடலாம். ரெண்டு ரெண்டு பீஸாக எடுத்து நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் வீட்டில் செய்கிறதுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கங்க. போட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா எண்ணெய் சூடாக இந்த மாதிரி கொதிக்கணும். இந்த மாதிரி கொதிக்கும் போது சிக்கனை போடுங்க. அப்போ தான் சிக்கன் நல்லா வெந்து வரும். சூப்பராக நல்லா சாஃப்டாக பீஸ் வேகும். நான் வந்து அதிகமான ஆயிலில் செய்கிறேன், அதனால பெரிய பெரிய பீஸ் போடுறேன். நீங்கள் வீட்டில் செய்யும்போது பீஸை சின்ன சின்னதாக வெட்டிக்கிங்க. ஸ்கின் வேணும்னா வச்சுக்கோங்க, வேணும்னா ரிமூவ் பண்ணிவிடுங்க. இதோட ரெசிபி உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள் ரெசிபின்னு, நான் உங்களுக்கு ஃபுல் ரெசிபி அனுப்புகிறேன். வீட்டில் நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி சூடான ஆயிலில் போட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் போதும். 5 நிமிஷத்துல உங்களுக்கு நல்லா சாஃப்டாக பொசு பொசுன்னு வெந்து வந்துடும் சிக்கன். இதுக்கு மசாலாவும் நல்லா போடணும். அந்த மசாலா என்னென்னு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். சிக்கனை போட்ட உடனே மிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்படி மிக்ஸ் பண்ணாக்க மசாலா எல்லாம் பிரிஞ்சிடும். போட்டு ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் விட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணுங்கள். மசாலா நமக்கு தெரியாமல் சிக்கன்லேயே கரெக்டாக இருக்கும். இப்போ நான் போட்டு 2 நிமிஷம் விட்டு நான் மிக்ஸ் பண்ணுறேன். மசாலா பிரியாமல் இப்படி இருக்கு பாருங்கள். நீங்களும் இதே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி பீஸு நல்லா மேலே வந்து மிதங்கணும். அப்போ தான் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ எடுத்துடலாம். இதுக்கப்புறம் விட்டோம்னா ரொம்ப ஹார்ட் ஆகிடும், அதாவது ரொம்ப முறுமுறுன்னு ஆகிடும். chicken65 வந்து நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப ஹார்ட் ஆகிடுச்சுன்னா அது ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும். என்னடா கலர் கம்மியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. நான் கலர் போடலை, வெறும் சில்லி பவுடர் மட்டும் தான் போட்டிருக்கேன். ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கல. அது உடம்புக்கு நல்லதும் இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் ட்ரை பண்ணலாம். பட்டு ரெகுலராக அது ஃபுட்டில் நமக்கு நல்லது இல்லைல்ல.
ஸோ இவ்வளோ தான். ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.